ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி நான் வேலைக்கு கிளம்பியாச்சு. கொரியர் வந்து இன்றைக்கி போய் ஆஃபீஸில் போய் அனுப்பணும். நேற்று தான் வந்து அட்ரஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் எழுதிட்டு இன்றைக்கி கொரியர் ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கம்பெனிக்கு போகணும். சரி வாங்க, இன்றைக்கி என்னோடய லஞ்ச் என்னென்னு பார்ப்போமா? வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா குழம்பு எதுவும் செய்யலை, லெமன் சாப்பாடு. இறங்கவே இறங்காது, வேறு வழி இல்லை, அதனால் லெமன் சாப்பாடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல், அடுத்து முட்டை இன்றைக்கி மறக்காமல் வேக வச்சுட்டேன் முட்டை. அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா பீட்ரூட் ஜூஸு எங்கள் பாப்பா செஞ்சு கொடுத்தா, அதாவது எங்கள் தம்பி சம்சாரம் வந்து செஞ்சு கொடுத்தா, அதனால் பீட்ரூட் ஜூஸு. இவ்வளோதாங்க என்னோடய லஞ்சு. லஞ்செல்லாம் கட்டிட்டு கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே வீடியோ எடுத்துட்டு அப்புறமே வந்து அப்லோட் பண்ணி விட்றோம். ஓகேவா? சரி, ஓகே, பாய். கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்தாச்சுங்க. இது வந்து கடலூரில் இருக்கிற கஸ்டமருக்கு ராதா அவங்களுக்கு, இது வந்து மதுரையில் இருக்கிற அண்ணாக்கு. அவ்வளோதான், வெயிட் போட்டாச்சு, பில்லு போட்டாச்சு, இனி வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான். பை.